வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் இரத்த தான முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33வது நினைவு நாளை முன்னிட்டு சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே அவரது திருவுருவப் படத்திற்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்பு சீர்காழி அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம் மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினருமான ராஜகுமார் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் இரத்த தானம் செய்தனர். அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அருண்ராஜ்குமார், மருத்துவர் அறிவழகன் தலைமையில் மருத்துவ குழுவினர் இரத்தம் சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் துணைத் தலைவர் பானுசேகர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏபிஎஸ் குமார் ராஜேந்திரன், மாவட்ட ஓபிசி பிரிவு தலைவர் விஆர்ஏ அன்பு, முன்னாள் மாவட்ட நிர்வாகி பட்டேல், வட்டார தலைவர்கள் பாலசுப்பிரமணியன், ராதாகிருஷ்ணன், ஞானசம்பந்தம், ரவி, தியாக கார்த்திகேயன், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமன், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரியகுமார், எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் கிள்ளிவளவன், அசார், பீட்டர், மொராஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன் நன்றி கூறினார்.